அருணிசம்லாம் ஏம்மா நீங்கள் பாட்டு
ஒரே செகண்ட், சாரி.
என்னம்மா?
இல்ல, 25 years of Arunism சொல்லிட்டேன். ஒரு செலிப்ரேஷன் கேக் வெட்டாம எப்படி? ஸோ கேக் வெட்டிட்டு நீங்க பேசலாம்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. இந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் பிரசன்னா மற்றும் அருண் விஜய் சேர்ந்து நடித்த மாஃபியா திரைப்படத்தை இயக்குனர் பேர் என்ன? அதான் கேள்வி. Option A Karthick Naren, option B Karthik Subbaraj, option C Moodar Kudum Naveen, option D Lokesh Kanagaraj. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. ஸோ யார் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கொடுக்கும். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.